தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஐனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது வருஷ ருது. வர்த்தமானம் காப்பு. சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்று இருபத்தி ஐந்து, பசலை ஆயிரத்தி நானூற்று முப்பத்து நான்கு, கொல்லம் ஆயிரத்தி இருநூறு. பஞ்சாங்கம் நாள் ஆவணி இருபது ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. திதி வளர்பிறை த்விதியை திதி பகல் பதினோரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் திருதியை திதி. நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம் காலை ஆறு மணி நாற்பத்தி நான்கு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் ஹஸ்தம் நட்சத்திரம் நாள் முழுவதும். அமிர்தாதி யோகம் காலை ஆறு மணி நாற்பத்தி நான்கு நிமிடங்கள் வரை, யோகம் சரியில்லை, அதன் பின்னர் சித்த யோகம். நாமயோகம் சுபம் நாற்பது நாளிகை ஒரு வினாளிகை. கரணம் கௌளவம் பதினான்கு நாளிகை பதினைந்து வினாளிகை. தைதுளை நாற்பத்தி ஆறு நாளிகை நாற்பத்தி நான்கு வினாளிகை. அக்கஸ் முப்பது நாளிகை இருபத்து நான்கு வினாளிகை. தியாஜியம் இருபத்து நான்கு நாளிகை ஐம்பது வினாளிகை. சிரார்த்த திதி வளர்பிறை திருதியை திதி. யோகினி வடக்கு தென்கிழக்கு. நேத்திரம் ஜீரோ, ஜீவன் ஜீரோ. சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்ன இருப்பு ஒரு நாளிகை ஐம்பத்து ஒன்பது வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஆறு மணி ஆறு நிமிடங்கள், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி பதினாறு நிமிடங்கள். இன்றைய தினம் குரு பகவான் வழிபாடு, குரு தட்சிணாமூர்த்தி பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். இன்றைய தினம் சுப முகூர்த்த தினமாக பஞ்சாங்கங்களில் காணப்படுவதால் காலை ஆறு மணி நாற்பத்து நான்கு நிமிடங்களுக்கு பின்னர் நல்ல நேரம் பார்த்து சுப முகூர்த்த செயல்கள் செய்யலாம். ராசி பலன்கள். மேஷம், குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும், பணப்புழக்கம் கூடும், புத்தி சாதுரியமாக செயல்படுவீர்கள். ரிஷபம், தொழிலில் மேன்மை உண்டு, அந்நியர்களால் அனுகூலம் உண்டு, அரசாங்கத்தால் ஆதரவான பலன்களும் உண்டு. மிதுனம், நிம்மதி, சயன சுகம், காரிய ஜெயம். கடகம், அதிர்ஷ்டமும் லாபமும் கூடும், பணப்புழக்கமும் கூடும், மகிழ்ச்சி ஏற்படும். சிம்மம், வாழ்க்கை துணைவர் ஆதரவு, காரிய ஜெயம், பதவி யோகம். கன்னி, காரிய வெற்றி, புதிய முயற்சிகள் வெற்றி பெறும், தொட்டது துலங்கும். துலாம், பணபலம் கூடும், லாபமும் புகழும் உண்டு. விருச்சிகம், பெரியோர்கள் ஆதரவு, புத்திர மகிழ்ச்சி, புகழ் கூடும். தனுசு, செலவுகள் மகிழ்ச்சி தரும், பணவரவு உண்டு. லட்சுமி கடாட்சம் மிக்கதொரு நாள்.
மகரம், குடும்ப மகிழ்ச்சி, பணபலம், லாபம் கூடும். கும்பம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் தொடர்வதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். மீனம், முன்கோபத்திற்கான சூழ்நிலைகள் உண்டு. நிதானம் தேவை. சத்ரு ஜெயம். தர்ம புண்ணிய செயல்கள் செய்வதற்கும் வாய்ப்புகள் உண்டு. சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. காலை பத்து முப்பது மணி முதல் பகல் ஒன்று முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இரவு யமகண்டம் இரவு பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. குளிகன் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. கரணன் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. காலன் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. சூலம் தெற்கு தென்கிழக்கு. பரிகாரம் தைலக்காப்பு அல்லது நல்லெண்ணெய். பகல் இரண்டு மணி வரை சூலம் உள்ளது. சுப ஹோரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. பகல் ஒரு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு ஏழு மணி வரை. இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு மேலோரைக்கான கடன் தீர்க்க, வஸ்திரம் வாங்க போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.